புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் ஜூலை 1 முதல் அமலுக்கு வருகிறது. காவல்துறையினருக்கு மாநில அரசுகள் சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தியிருக்கிறது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இந்திய குற்றவியல் சட்டம் IPC, இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் CrPC மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டம் IEC ஆகிய சட்டங்களுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா 2023, பாரதிய நாகரிக சுரக்ஷா 2023 மற்றும் பாரதிய சாக்கிஷா 2023 ஆகிய மூன்று சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என மத்திய அரசு கடந்த பிப்ரவரியில் அறிவித்திருந்தது. இதையடுத்து அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுப்பிய சுற்றறிக்கையில் கூறியதாவது: ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் காலனிய ஆதிக்கத்துக்கு ஏற்றாற்போல் இயற்றப்பட்ட சட்டங்களை எல்லோருக்கும் நீதி பரிபாலனம் செய்யும் சட்டங்களாக மாற்றுவதே இச்சட்டத்தின் நோக்கமாகும். புதிய குற்றவியல் சட்டங்களில் உள்ள நேர்மையான அம்சங்களையும் மேம்படுத்தப்பட்ட மாற்றங்களையும் நாட்டின் அனைத்து காவல்துறை மற்றும் சிறைத்துறை அதிகாரிகளுக்கு பயிற்றுவிக்க இந்திய அரசு முனைகிறது. இதற்கான பயிற்சி அளிக்கப்படுவதன் மூலம் அவர்கள் புதிய சட்டங்கள் குறித்த சரியான புரிதலுடன் சரியான முறையில் தன்னம்பிக்கையுடன் நடைமுறைப்படுத்துவார்கள். இந்திய அரசின் காவல்துறை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணியகம் பயிற்சியாளர்களை பயிற்றுவிப்பதற்கான திட்டங்கள் வகுத்திருக்கிறது. பல்வேறு அடுக்குகளைச் சேர்ந்த காவல்துறை மற்றும் சிறைத்துறை பணியாளர்களுக்கு ஏற்றாற்போல் இந்த பயிற்சி திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒருங்கிணைந்த அரசு ஆன்லைன் பயிற்சி தளத்தில் இதற்குரிய பாடப்பிரிவுகள் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள காவலர் பயிற்சி பள்ளிகளில் சிறப்பு முகாம்கள் நடத்திட புதிய குற்றவியல் சட்டங்கள் பற்றிய ஆன்லைன் பாடங்களை அனைத்து மாநிலங்களிலும் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலும் காவல்துறை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணியகம் அனுப்பியிருக்கிறது. இது இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த புதிய பயிற்சி வகுப்புகள் புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் குறித்தும் ஜூலை 1ஆம் தேதி அமலுக்கு வருவது குறித்தும் காவல்துறையினருக்கு மாநில அரசுகள் சிறப்பு பயிற்சி அளிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் வலியுறுத்ததன் செய்தி தொகுப்பை நாம் மேலும் சில இதுகளில் நாம் பார்க்க போகிறோம்.